காஷ்மீரில் ஒருவன் கண்ணீர் சிந்தினால் கன்னியாகுமரியிலிருந்து அதை துடைக்கும் கரம் நீளும் என்றொரு கவி சொன்னானே, அந்த உணர்வின் சாரம் அறிய தேவை ஒரு இந்திய பயணம். எட்டு திக்கும் சென்ற இந்தியர்களில் ஒருவர் ராகுல் சாங்கிருத்தியாயன். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர். உருது, சமஸ்கிருதம் உள்ளிட்ட இந்திய மொழிகள், ஐரோப்பிய மொழிகள் என பதினைந்து மொழிகளுக்கு மேல் அறிந்தவர். நூற்றி ஐம்பதற்கும் மேலான நூல்களுக்கு ஆசிரியர். அவர் எழுதிய நூலே ஊர் சுற்றி புராணம். இது ஒரு பயண நூல். பத்து வயதில் காசியிலிருந்து கிளம்பும் ராகுல் அதன் பின்னர் ஐம்பது ஆண்டுகள் பெரும் பயணியாகவே வாழ்வை கழித்திருக்கிறார். நகரம், காடு, மலைகள் கடந்து நடந்தே திபெத் சென்று அங்கே தங்கி அந்த மொழியையும் பௌத்தமும் கற்று இந்தியா மீள்கிறார். திரும்பி வருகையில் திபெத்தில் பாதுகாப்பில் இருந்த இந்தியாவின் அழிந்து போன நலாந்தா பல்கலைக்கழகத்தின் முக்கிய நூல்கள், ஓவியங்கள் ஆகியவற்றை கண்டுபிடித்து அதையும் இந்தியாவிற்கு கொண்டு வருகிறார். இப்படி அவர் வாழ்க்கை முழுக்க நிகழ்த்திய பயணங்களின் அடிப்படையில் உருவானதே ஊர் சுற்றி புராணம். அன்றைய இந்தியாவில் இருந்த ஊர் சுற்றிகளின் வகைகள் துவங்கி ஊர் சுற்ற விரும்புபவன் கைக்கொள்ள வேண்டிய கடமைகள் வரை பதினைந்து அத்தியாயங்களில் பேசி உங்களுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் பயணியை தட்டி எழுப்பும் நூல் இது. இளமை முடிவதற்கு முன்னம் ஒவ்வொரு மனிதனும் ஒரு விரிவான இந்திய பயணம் செய்வது மிக அவசியம். அந்த பயணம் நிச்சயம் நமது சமூக, அரசியல், கலை, பண்பாட்டு பார்வைகளை விசாலப்படுத்தும்.